அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி நூற்றி ஒரு மறந்துட்டேன். ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவது நிகழ்வு துவங்குறது. இந்த நிகழ்வு திருக்குறள் திருக்குறள்ல வந்து எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது திருக்குறளையும் புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை ஐயா கோபால் ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்தி அவர்கள், தீபா அவர்கள் மற்றும் இணையம் வழியாக இணைய இருக்கக்கூடிய, இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஆறாவது திருக்குறள் புல்லறிவாண்மை. புல்லறிவாண்மையில என்னென்னலாம் பேசிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த இதுல வந்து ஆறாவது திருக்குறள், அற்றம் மறைத்தலோ புல்லறிவு, அற்றம் மறைத்தலோ புல்லறிவு தம் வயின் புல்லறிவு தம்மையின் குற்றம் மறையா வழி. என்ன சொல்றார் அவர் அப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அது தம்மையின் அப்படின்னா தம்மிடத்தில் இருக்கக்கூடிய குற்றம் மறையா வழி. அற்றம் அப்படின்ற இடத்துல வந்து அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஆஹ் மறைக்க வேண்டிய, அது உடல்ல சில உறுப்புகளை நாம் மறைக்கிறோம். அந்த உறுப்புகளை நம்ம என்ன பண்றோம்னா வெளிப்படுத்துவது நம்ம நாகரிகத்தின் வெளிப்பாட்டாக நம்ம என்ன பண்றோம்னா உடலை நாம் மறைக்க பழகுகிறோம். எந்தெந்த முதல்ல வந்து சில சிறு சிறு பூச்சிகள்னால நமக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு அதை தடுத்த நாம் பின்னாடி அது நாகரிகமாக மாறி சில உறுப்புகளை குறிப்பா நம்ம மறைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆடை, இப்ப ஆடைன்றது ஒரு வகையான நம்மளுடைய ஆஹ் கௌரவமாக நம்முடைய மாறிடுச்சு. அது ஒரு இப்ப ஆடை, இப்ப வள்ளுவரே இடத்துல சொல்லுவாரு, நம்ம ஆடை நவிழும் போது உடனே அந்த கை போய் தடுக்கணும், தடுக்கிறது போன்றது நட்பு அப்படின்னு சொன்ன அதே வள்ளுவர் தான். ஆனா ஆடைன்றது நம்முடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தின் அடையாளமாக, நம்முடைய வாழ்வியலின் அடையாளமாக, ஆஹ் நம்முடைய ஆஹ் கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதன் அடையாளமாக அந்த ஆடை இருக்கிறது. அப்படின்னா ஆடை ஏன் இருக்கு அப்படின்னா சிலவற்றை மறைப்பதற்கு, சில உறுப்புகளை மறைப்பதற்காக இந்த ஆடை இருக்கிறது. அதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. பின்னாடிதான் அது வந்து இப்ப அழகு பொருளாக மாறிவிட்டது. சரி, அப்படின்னா இந்த இது இதை நம்ம மறைக்கிறோம் இல்லையா? அப்படின்னா இதுவே நாகரிகத்தின் ஒரு ஒரு சான்றோன்மை தன்மை தானே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வள்ளுவர் சொல்றாரு, இல்ல இல்ல இதையும் தாண்டி ஒண்ணு இருக்கு, மறைக்க வேண்டியது இன்னொன்னு இருக்கு அப்படின்னு பேசுறாரு.
எதை பேசுறார்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய குற்றங்களை நீ மறைக்காவிட்டால், உன்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீ சரி செய்யாவிட்டால், இல்ல குற்றங்களை நீ மறைக்காவிட்டால், நீ ஆடை மறைத்து என்ன பயன்? இப்ப ஒரே ஒரு இதுதான், அதாவது உன்னை உன்னை மத்தவங்க வந்து கீழ்மையா நினைப்பாங்க அப்படின்றதுனால தானே நீ ஆடை போட்டு இருக்க. அப்ப நான் நீ உன்னுடைய குணம் இருக்குல்ல, அந்த குணம் வந்து நீ சரியில்லாத போது, அந்த குணம் வந்து உன்னை உன்னை மேம்படுத்தாத போது, உன்னை பெரியவனாக காட்டாத போது, நீ ஆடை அணிந்து அணிகிறதுனால என்ன பயன்? நேரடியாவே கேட்கிறார் வள்ளுவர். ஒண்ணும் இல்ல, ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு கற்பனை கதை தான். ஒரு க ஒரு பணக்காரர், அவர் என்ன பண்றார், அவர் ஒரு ஆடி இல்ல பிஎம்டபிள்யூன்ற மாதிரி ரோல்ஸ் ராயல்ன்ற மாதிரி ஒரு கார்ல வர்றார். கார்ல வரக்கூடியவர் என்ன பண்றார், வந்துட்டு ஒரு கடைக்குள்ள போறார். அவரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்குல வாங்குவார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவர் போயிட்டு அந்த பெரிய கடை போயிட்டு வர்றார். போயிட்டு வரும்போது ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு உதவி கேட்கக்கூடிய பிச்சைக்காரர் அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க கேட்கும்போது அவர் என்ன சொல்றார், அவங்க அதாவது ஒரு ஒரு ஐந்து ரூபாய் கூட கொடுக்காம ஒரு ஒரு கொடுக்காம வெளியில வர்றார். வெளியில வர்றதும் மட்டும் இல்லாம அவங்கள வந்து ரொம்ப அநாகரிக மொழியில பேசிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்பனா அந்த மக்கள் அப் அப்பனா இவ்வளோ இருக்காரு, இவ்வளோ பண்பட்ட மனிதராக நம்ம பாக்குறோமே, இந்த மனிதருக்குள்ள இது இல்லையே அப்படின்றது நமக்கு தெரிய வரும். சில நேரங்கள்ல ஆஹ் என்ன சொல்றது, ஒரு கஞ்சத்தனம், சில கோபம், அநாகரிக பேச்சு. ஆஹ் நான் ஒரு ஒரு பேச்சாளரை நான் சின்ன வயசுல இருந்து இப்ப சாலமன் பாப்பையா அவர்களுடைய பட்டிமன்றத்துல நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆஹ் எதிர்கட்சி இதுல வந்து ரொம்ப நல்லா பேசுவார் அந்த மனிதர். பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு சூழ்நிலையில அவர் நடுவராக எடுக்கிறார். ஒரு அவரும் ஆசிரியராக ஏதோ இதுல இருந்தார். அவர் அவர் என்ன பண்றார், ஒரு ஒரு அவர் ஒரு நடுவராக எடுத்து ஒரு பட்டிமன்றம் நடக்குது. சரி, அவர் பா அவர் நடத்துறாரே அப்படின்னு உட்கார்ந்து கேட்டா, அந்த மனிதன் பேசியது எல்லாமே பெண்ணடிமை, அதாவது ஒரு பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய நகைச்சுவை, பெண்களை சார்ந்த நகைச்சுவை. அப்புறம் இந்த மனிதனை எப்படி வந்து நாம் உயர்ந்தவனாக பார்ப்பது, இந்த மனிதனை எப்படி நான் மிகச் சிறந்தவனாக நான் இத்தனை நாளா நான் பார்த்தேனே, இது இவ்வளவு தப்பா போச்சே. அப்படின்னா அந்த மனிதன் ஒண்ணும் இல்ல, நீ எப்படி வேணா இருந்துட்டு போ, நீ அந்த அந்த மேடையில நீ வந்து அதை பேசாம இருந்திருக்கலாமே. இப்ப உன்னை அதாவது அந்த மனிதன் மேல இருந்த மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம், இனிமே அந்த மனிதன் பேசுறதே நம்ம பார்க்க கூடாது, இவ்வளவு கீழ்த்தரமான மனிதரா இவர் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரியான பேச்சு அமைந்து விட்டது.
இன்னொருவர் பாட்டை வச்சு நகைச்சுவை பண்ணக்கூடியவர், அவர் அடுத்தவர்களுடைய உருவத்தை வச்சு மட்டுமே கேலி பண்ணக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையில் அவருடைய உருவமும் அவர் கேலி செய்ததாகவே மாறிவிட்டது. அப்பனா அந்த மாதிரியான மனிதர்களை நம்ம பார்க்கும்போது நம்ம அவங்களுடைய நகைச்சுவையில நம்ம வந்து சிரிக்க மாட்டோம். ஆனா அது அவர்கள் மேலேயே நமக்கு வெறுப்பு வந்துடும். இதெல்லாம் தான் இங்க பார்க்கும்போது இவ்வளவுதானா நீ அப்படின்ற மாதிரியான அந்த வார்த்தைகள் நமக்கு ரொம்ப முக்கியமானதாக மாறிவிடும். ஒரு அதாவது ஒருவர் என்ன பண்றார், ஒரு ஆஹ் உம் வெள்ள நிவாரணம் சொல்லி ஒரு ஒரு நல்ல பொறுப்புல இருக்கார். வெள்ள நிவாரணம் சொல்லி வெளிநாட்டுல இருந்து உதவிகள் வருது. உதவிகள் வரும்போது அந்த உதவிகள் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக யார் யாரோ அனுப்பி இருக்கக்கூடிய உதவிகள். அந்த மனிதர் என்ன பண்ணிட்டார், இதையே நம்ம அவங்ககிட்ட கொடுக்கணும், ஒரு பாதி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்த பல கோடி ரூபாயில சில இதை எடுத்துக்கிட்டு, அரசியல்வாதிங்க அதை செய்யறாங்க, அது வேற விஷயம். ஒரு தொண்டு நிறுவனத்துல இருக்கக்கூடியவர் அதை செஞ்சிட்டார். இது வெளியில இந்த செய்தி வரும்போது அந்த மனிதர் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பாரா, நடக்க முடியுமா, எவ்வளவு அசிங்கமா இருக்கும். இதுதான் இங்க பேசுறாங்க. அதாவது உன்னை நம்பி இவ்வளவு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தாங்களே, நீ போய் இதை பண்ணிட்டியே என்ன? ஏன்னா அந்த நிறுவனம் கேள்வி கேட்கும். ஒரு சூழ்நிலையில இவர் மேல குற்றப்பத்திரிகை வந்து கேள்வி கேட்கும் போது வெளியில தலை காட்ட முடியாது. ஏன்னா அவருக்கு அதுக்கப்புறம் அந்த அஹ் அமைப்பு சார்ந்தே வர முடியாத நிலைக்கு அவருக்கு வந்துட்டார். வந்தா அவர் அவ இவரா அப்படின்ற மாதிரி வரும்போது இப்பதான் வள்ளுவர் சொல்றார், ஆடை அணிந்து என்ன பயன் என்று வள்ளுவர் பேசி. இது மாதிரி நிறைய குற்றங்கள் இருக்கிறது. அந்த குற்றங்களை நீ களையாமல் நீ ஆடை அணிந்து என்ன பயன், அதாவது அப்படின்னு வள்ளுவர் கேட்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்ம ஐயா கிட்ட போயிடலாம், நம்ம கோபால ஐயா கிட்ட போயிடலாம். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க வாழ் தமிழர் பெருமைக்குரிய பல நூல்களுக்கு சொந்தக்காரர் அன்புடன் ஆனந்த் அம்மையார் அவர்களுக்கும், கோவையை சுற்றியுள்ள கல்லூரிகளில் தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தை பரப்பி வருகின்ற, அங்கே நிலைக்களமாக நிறுத்தி இருக்கின்ற பெருமைக்குரிய முனைவர் தீபா அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்ல சிந்தனை. இதுல இப்ப எனக்கு கோபம் ரொம்ப எக்குத்தப்பான கோபத்துல இருக்கேன். என்ன கோபம் அப்படின்னா, அந்த பட்டிமன்ற பேச்சாளரை சொன்னதுனால, வேற ஒண்ணும் வேற ஒண்ணும் என் சொத்தெல்லாம் யாரும் எடுத்து சொத்தும் கிடையாது. ஏன்னா அங்கவை சங்கவை பாரி மகளிர் அவங்கள போய் இவ்வளவு கீழ்த்தரமா சிந்திக்கிற சித்தரித்திருக்கக்கூடிய திரைப்படத்துல நான் ஒரு தமிழாசிரியன், நான் வந்து அதுல அப்படி நடிக்கலாமா? முதல் கேள்வி அதான். ஏன்னா நான் வந்து பிச்சை எடுக்கல, நாளைக்கு சாப்பாட்டுக்காக எனக்கு வழி இல்லைன்னா நான் நடிக்கலாம். அதுவும் கூட தமிழாசிரியர் நடிக்கக்கூடாது. தமிழாசிரியர் தமிழ் படித்தவர் நடிக்கக்கூடாது. ஏன் நடிக்கக்கூடாது? உனக்கு என்ன இதை பத்தி தெரியும், உனக்கு அந்த வாய்ப்பு இல்லைங்கிறக்காக நீ பேசுற அப்படின்னு சொல்லி சொல்றப்ப, இங்க ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் மதுரையில மிக சிறந்த பேச்சாளர், அவர்கிட்ட பேசுற போது என்னடா அப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு சக வயது ஒத்தவர்கள் பேசிக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இந்த கேட்டவரை திருப்பி கேட்கிறாரு, ஏண்டா காசு இது காசு கொடுக்குறாங்கல்ல அதுக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி. காசு கொடுத்துட்டா ஆடை இல்லாம பேசுவியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமா அப்படியும் பேசுவேன், காசு கொடுக்குறாங்கல்ல. இவங்கெல்லாம் மிக உயர்ந்தவர்கள், மேடைக்கு மட்டும்தான் போய் வருவாங்க. ஆனா உண்மையா என்னால பேச முடியும், நல்ல நிலையில நான் பேச முடியும். ஆனா என்னை எத்தனை பேர் கூப்பிடுறாங்க, எத்தனை பேர் வரவேற்கிறாங்க? அந்த தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேர் இயக்கத்தை தவிர வேற எங்கேயும் போய் நம்ம என்ன பேசி இது வரைக்கும் சாதிச்சுட்டு வந்திருக்கோம்? ஒண்ணுமே இல்லைங்க. சார்ந்து பேசல, என்னுடைய மன உறுத்தலை நான் வெளிப்படுத்துகிறேன். ஓர் பேர் இது பேராசிரியர் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரு திரைப்படத்துல, அது பவர்ஃபுல் மீடியா, மிக வேகமா பரவக்கூடிய ஒரு சாதனத்துல போய் இப்படி சொல்லலாம், நீங்க வந்து பழகுங்க, பிடிச்சா கட்டிக்கலாம், பிடிக்காட்டி விட்டுருங்க. எந்த சங்க இலக்கியத்துல வந்து நீங்க பழகுங்க, பிடிச்சா வச்சுக்கோங்க, இல்லாட்டி விட்டுட்டு போங்கன்னு சொல்லி எங்க சொல்லியிருக்காங்க? என் பிள்ளையா இருந்தா நான் அப்படி சொல்லுவேனா? நானு அறுபத்த பிள்ளையோ யாருக்கோ வேணும் யாருக்கோ வேண்டாம், எனக்கு வந்து பணத்தை கொடுத்து முடிச்சு வச்சா எனக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து. இன்னமும் அவங்க பேசுறாங்க, இன்னமும் நம்ம கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு வகுத்தெரிச்சல்னால பெரிய வகுத்தெரிச்சல். என் பிள்ளைய சொல்லிட்டா கூட நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனா வந்து பாரி மன்னனுடைய மகளை ரெண்டு பேரையும் அவன் கோட்டையை முற்றுகையிட முடியாம மூவேந்தர்களும் தவித்த சூழல் நம்மளுக்கு தெரியும். நயவஞ்சகத்தால் அவங்க பிடிச்சிட்டாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஆண்மகனுடைய வீரம், கல்வி, ஒழுக்கம், ஈகை, அதை பற்றி பேசுற போது பேசிட்டு போட்டோம். ஆனா அந்த பெண்களை பற்றி பேசுனது மட்டும்தான் எனக்கு ஞாபகம். பாரி என்ன வேணாலும் பேசு, அவர் பேசுறதை நீங்க வாங்கிக்கோங்க. ஆனா அவருக்கு இணையாக நீங்க ஒரு ஈகை ஈகை செய்திருக்கீங்களா? ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லுங்க, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க. நீங்க சொல்றதை பூரா நான் கேட்டு இப்ப எங்க இருக்கிறோம், என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஐயா எனக்கு பணம் வேணும், நான் என்ன செய்யறேன், எப்படி செய்யறேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அப்ப மனுஷனா வாழவே வேண்டியது இல்லை, மனிதனா நடமாட வேண்டிய தேவையில்லை. அந்த ஆடையை போட்டுக்கிட்டு மேல வந்து உட்கார வேண்டிய தேவையே கிடையாது. இது என்னுடைய உள்ள குமுறல். இப்ப நம்ம திருக்குறள் போயிட்டு வந்துடுவோம். அற்றம் மறைத்தாலே மறைத்தாலோ புல்லறிவு தம்பாயின் தம்பையின் குற்றம் மறையாவது.
முதல்ல தம்மிடம் உள்ள குற்றத்தை நீக்காமல், என்கிட்ட எவ்வளவு குற்றம் என்ன, இப்ப நான் இப்போ தமிழறிஞரை பத்தி பேசுறேன், ஆனா என்கிட்ட சில குற்றங்கள் இருக்கலாம். அந்த குற்றங்களை மறைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணணுமே தவிர அதெல்லாம் விட்டுட்டு மேலும் மேலும் எடுத்து சொல்லிக்கிட்டு மேலாடை மிக வெளுத்ததாக, ஒவ்வொரு மண்ணுல வெளுத்ததாக மேலாடையை போட்டுக்கொண்டு அதுல வைத்திருக்கக்கூடிய பொத்தானை தங்க பொத்தானாக அமைத்துக் கொள்வது என்ன வாழ்வில் சிறப்பு? அதனால் என்ன பயன் இருக்கிறது? எதற்காக வாழ வேண்டும்? வேண்டாமே. ஆகையால நல்ல சிந்தனை. அது இதனாலதான் இந்த திருக்குறளை படிச்சுட்டு பெரியவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வாழ்வியல் தத்துவம் இதுல இருக்கு, வாழ்க்கைனா என்னங்கிறத எடுத்து சொல்றாரு. அவர் வாழ்ந்தாரா வாழலையா அது நம்மளுக்கு தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் திருவள்ளுவர், வாசுகி அந்த கதை, அதுலயும் இதுல சென்னையில பிறந்தாரு வளர்ந்தாரு மயிலாப்பூர்ல, இல்ல இல்ல மதுரை பொற்றாமரை குளத்துல மீனாட்சியம்மன் ஆலயத்துல இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துல தான் பிறந்து வளர்ந்தார். இதெல்லாம் கதைகள், கட்டுக்கதை. அதெல்லாம் நான் எடுத்துக்கிறவங்கள வேண்டியதும் இல்லை. ஆனால் அவர் எப்படி போதித்திருக்கிறார், மனிதனை எப்படி பார்த்திருக்கிறார் என்று சுட்டுகிற போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. ஆகையால நான் யாருன்னு முதல்ல என்னைய கண்டுக்கிறணுமே தவிர என்னை பறைசாற்றிக் கொள்வதற்காக மேலாடைகளை மட்டும் ஆஹ் விதவிதமாக கூட்டிக் கொள்வதிலே எந்த ஆஹ் நற்பயனும் இல்லை என்பதுதான் இந்த குறளினுடைய மையப்பொருள். வாய்ப்புக்கு நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க. ஆஹ் மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்திருந்து தன்னுடைய உள்ள குமுறலை தெளிவாக பதிவு செய்த எங்களுடைய வழிகாட்டி வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், இணைப்பில் தற்சமயம் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய பெருமைக்குரிய சரஸ்வதி அம்மையார் அவர்களுக்கும், அன்பு தோழமை தீபா அவர்களுக்கும் இனிய வணக்கம். ரொம்ப ஒரு அற்புதமான திருக்குறள், அழகான உதாரணங்கள் சொல்லி அழகா சொன்னீங்க. ஐயா மாதிரி மாதிரிதான் எனக்கு தோணுச்சு. அதுலயும் சில பேர் வந்து தன்னுடைய சொந்த கணவரையும் மனைவியையும் ரொம்ப கேவலமா பேசி அதை வந்து அப்படி பேசினாதான் மக்கள் ரசிப்பாங்கன்னு ஒரு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சலிப்பு தட்டுறது மட்டும் இல்லாம வெறுப்பு வந்துருது அவர்களுடைய பேச்சை கேட்கும் பொழுதே. அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அது அப்படி பேசினாதான் இப்ப ஐயா கூட சொன்னாங்க, அப்ப ஆடை இல்லாம நடிச்சா பணம் இன்னும் டபுளா தருவேன்னா நடிப்பேன்னா அதுக்கும் அதுக்கும் பேசுவேன் அப்படியும் பேசுவேன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த மாதிரிதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தோழியே வந்து ஒரு சேனல்ல போய் பேசணுங்கிறதுக்காக இப்ப நம்ம அவங்க ரூபா கொடுத்து பேச போனாங்க.
நான் சொன்னேன், திறமைக்கு உங்களை கூப்பிடலைன்னா நீங்க எதுக்கு பணம் கொடுத்து பேசணும்? இல்ல இல்ல அது பெரிய சேனலு, அதனால அதுல பேசுறதே பெரிய விஷயம். இந்த ஒரு மாயை முதல்ல அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுல என்ன கொடுமைன்னா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிமிடம் ஐந்து, அதுலயும் இவங்க எடுத்துட்டு போன கருத்துக்களை பேச விடலையாம். அந்த பாடி ஷேமிங்னு சொல்லுவோம் இல்லையா, எதிரணியில இருக்கிறவங்களை கிண்டல் பண்ணி நீங்க பேசணும், ஒரு ரெண்டு நிமிஷமாவது அப்படி பேசணும். ஆக மொத்தத்துல இவங்க பணமும் கொடுத்து மூணு நிமிஷம் உண்மையான கருத்தும் பேச முடியாம தேவையில்லாத கருத்துக்களை பேசுற மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப இது தேவையாது. அது இதெல்லாம் வந்து நடந்துட்டே இருக்கு, இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆஹ் இத ரொம்ப ஒரு ஐயா சொன்ன மாதிரி நானும் குழந்தைங்க கிட்ட இங்க தமிழ் சொல்லி தரும் பொழுது, நீ பெரிய பெரிய இலக்கியங்கள்லாம் படிக்க வேணாம் கண்ணா, நீ வெறும் திருக்குறள் படி, அது கூட உனக்கு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் முடியலன்னா அதிகாரத்துக்கு ஒன்னாவது படிச்சுக்கோ, நூத்தி முப்பத்தி மூணு திருக்குறளாவது படிச்சுக்கோ, நீ எங்கேயோ போயிருவ வாழ்க்கையில அப்படின்னு தான் சொல்லித்தரது. இந்த தமிழ் தாய் வாழ்த்துக்கு பதிலா ஐந்து திருக்குறள் தான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் புதுசு புதுசா அந்தந்த வருஷம் அஞ்சஞ்சா எப்படியோ நம்ம கிட்ட தமிழ் படிச்சு வெளியே போகும்போது இருபத்தஞ்சு அஞ்சு வருஷம் படிப்பாங்க மேக்சிமம், அதுக்கப்புறம் வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் இங்க பதினோராம் வகுப்பு வந்த உடனே அவங்களால படிக்க முடியாது, அந்த நேரம் இருக்காதுன்ட்டுன்னு. அப்போ ஒரு இருபத்தஞ்சாவது தெரியட்டும்னு முயற்சி பண்றதுதான். ஆஹ் ஐயா சொன்ன மாதிரி வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை சங்கதியும் இங்க திருக்குறள்ல பொதிஞ்சிருக்கு. அதை நீங்க சமகால நிகழ்வுகளோடு பொருத்தி சொன்னது ரொம்ப சிறப்பு. தன்னிடம் உள்ள குற்றத்தை மறைக்காம நீ வெள்ளையும் சொல்லையுமா வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளையும் சொல்லையுமா போட்டுட்டு விளங்காத வேலைதான் பாப்பான் அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடையை மட்டும் நீ போட்டு உடைய உடம்ப மறைக்கிறது பெருசு இல்ல, உன்னோட உங்ககிட்ட இருக்கிற மாசையும் அகற்றிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அற்புதமான குறள், அருமையான விளக்கம், தங்களுக்கு நன்றி. சாரி, அதிகமா நேரம் எடுத்துட்டேன், மன்னிக்கவும்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக முனைவர் தீபா அவர்கள் வாங்க.
வணக்கம்.
இருக்கீங்களா?
அஹ் சிறப்பான குறள். புல்லறிவாண்மையில் ஆறாவது குறளாக. அஹ் புல்லறிவு அப்படின்னு சொல்லும்போது குறைந்த அறிவு பெற்றிருப்பவன் நிறைந்த அறிவு பெற்றிருப்பதாக காட்டிக்கொள்வதுதான் புல்லறிவு அப்படின்னு சொல்றது. ஆக அந்த நிலையில வந்து அவனுக்கு இது மாதிரிதான் எதை எ- அந்த அதை அவனுடைய தவறுகளை மறைப்பதற்காக அவன் பெரியதை மறைத்து அஹ் சிறியதை அது ஒரு வேடதாரியை போல கா வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவே அந்த புல்லறிவு என்று சொல்லக்கூடிய நிலை இருக்குது. பட் இந்த இந்த குறள்ல வந்து ஆஹ் ஆடை பத்தி சொன்னீங்க. ஆனா ஆடை பற்றிய நிலை இந்த குறள்ல எந்த சொ சொற்கள் இடம் பெறு வர்ற மாதிரி இல்லை. ஆடைன்ற பொருள் இதுல வர்ற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஆடையின் நேரடியா வரல, ஆனா உடலின் மறைக்க வேண்டிய உறுப்புகள்னு வருது.
ஆஹ்
அற்றும் அற்றம் மறைக்க வேண்டிய உறுப்புகள் பொருள் கொடுக்குறாங்க.
அற்ற மறைத்துடோ புல்லறிவு தமிழ்.
அதாவது மறைக்க வேண்டிய உறுப்புகளை மறைத்தால் என்ன பயன் அப்படின்னா, நம்ம இங்க வந்து அதை ஆஹ் கொச்சையா பேசாம ஆடைன்ற இடத்துக்கு பேசுறோம், அவ்வளவுதான்.
அற்றம் மறைத்தலோன்னு வருதுங்க தோழி, அந்த இடத்துல வருது.
நல்லது.
அற்றம் மறைத்தலோங்கிறது உடலை மறை மறைக்கிறதுனா ஆடையை வச்சுதானே மறைப்போம், அந்த பொருள்ல சொல்லப்பட்டு.
அதுதான் அதுதான் கேக்குறேன். அற்றம்.
நேரடியா ஆடைன்னு சொல்லலாம், நேரடியா ஆடைன்னு சொல்லல, ஆனா உடல் மறைத்தல்.
ஆஹ் ஆஹ் நல்லது நல்லது. மகிழ்ச்சி, நன்றி நன்றி. சந்திப்போம்.
முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன், அதுதான் சொன்னேன்.
நல்லது நல்லது நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அடுத்தது நம்ம ஆய்வாளர் வருகிறார், சரஸ்வதி அம்மையார் வருகிறார், வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. நான் கேட்டுட்டு சொல்றேங்கய்யா.
கேட்கலையா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அது நீங்க கேட்டுட்டு தான் உள்ள வந்தீங்கன்னு நினைச்சேன். நல்லது, சிறப்பு சிறப்பு.
சரிங்க.
மீண்டும் அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம்.